இந்திய தர நுகர்வோர்களுக்கு ஐஎஸ்ஐ மற்றும் ஹால்மார்க்கின் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமார் தலைமையில் இந்திய தர நிர்ணய நுகர்வோர்களுக்கான ஹால்மார்க் ஐஎஸ்ஐ குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் உணவு மற்றும் பொது விநியோக பொருட்களுக்கு தர உரிமம், ஐஎஸ்ஐ மற்றும் ஹால்மார்க் உரிமம் இவற்றின் அடிப்படையில் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் மற்றும் கலைப்பொருள்களுக்கான ஹால்மார்க்கின் உரிமம் மற்றும் ஆய்வக சேவைகளின் நலன், நுகர்வோர் பாதுகாப்பு திட்டங்கள் குறித்தும் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளுக்கு ஹால்மார்க் முத்திரையிடுவது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. ஹால்மார்க் 3 கூறுகளாக ஹால்மார்க்கிங், லோகா, ஹார்டேஜ், நேர்த்தித்தன்மை மற்றும் ஹால்மார்க் தனித்துவமான அடையாளம் இவற்றை சரிபார்க்க BIS செயலியை பயன்படுத்துமாறும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கையில் பதாகைகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து காமராஜர் சிலை வரை விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பேரணியாக சென்றனர்.